வணக்கம் நண்பர்களே. நேற்று South Africa India final twenty twenty, Shubman Gill இல்லாமல் அனைத்தும் சுகமே, அந்த மாதிரி தான் மேட்ச் இருந்தது. செம்ம பேட்டிங்கு. அதுவும் ஓப்பனிங்கில் வந்து சாம்சங் abhisek sharma பொழந்து கட்டிட்டானுங்க. ஓவருக்கு பன்னெண்டு ரன் ரேட்டு. நல்லா இருந்தது மேட்ச்சு. Tilak varma வந்து காட்டு காட்டுன்னு காட்டினான். அதுக்கடுத்து hirthik Pandiya வந்தான் பாருங்க. கிரவுண்டே விசில் பறக்குது. நானூறு ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடுறான். மொதல் ஆறு பாலில் பார்த்தீங்கன்னா மூணு சிக்ஸு மூணு ஃபோர், ஒரே ஓவரில் இருபத்தேழு ரன் பிரித்து எடுத்துட்டேன். கடைசியில் போகும்போது பார்த்தீங்கன்னா அஞ்சு ஃபோரு அஞ்சு சிக்ஸு. hirthik Pandiya இருக்கிறதுக்கு கவலையே பட வேண்டியதில்லை. பாண்டியா இருக்க பயமேன், அந்த அளவுக்கு தான் மேட்ச்சு. பட்டையை கிளப்பிருச்சு. சரி, இரநூத்தி முப்பது அடிச்சிட்டோம், ஈஸியாக கப்பை தூக்கிடலான்னு பார்த்தா குயின்டன் டிகாக் விரட்டு விரட்டுன்னு விரட்டுறேன். பத்து ஓவரில் நூற்றி இருபது ரன் அடிச்சிட்டானுங்க. அடுத்த பத்து ஓவரில் நூற்றி பத்து தான் அடிக்கணும். ஒம்பது விக்கெட் கையில் இருக்குது. போச்சு அப்படின்னு வயிற்றுல புளியை கரைக்க ஆரம்பிக்கும் போது Bumrah வந்து சாம்பியன் பவுலர் நிரூபிச்சிட்டான். குயின்டன் டிகாக் தூக்குனா அடுத்தடுத்து விக்கெட் விழுக ஆரம்பிச்சிருது. அதுவும் Varun chakkaravarthy நாலு விக்கெட்டு. பாலை கையில் கொடுத்தாலும் விக்கெட்டு தான். கமெண்டேட்டர் சொல்கிறேன், Bumrah ஒரு சைடு Varun chakkaravarthy ஒரு சைடு இருந்தால் ஒன்று விக்கெட் விழுவோம், இல்லை ரன்னே வராது. அதே மாதிரி பேட்டிங்கில் எல்லாருமே செம பர்ஃபார்மன்ஸ். hirthik Pandiya மாதிரி ஆள் கையில் இருக்கும்போது கவலையே பட வேண்டியதில்லை. டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பு அமக்கலமாக இந்தியா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி சுப்மன் கில் மாதிரி ஆளை வந்துட்டு கட்டையை போடாமல் நல்ல ஓப்பனிங்கில் அதிரடியாக இறங்குற ஆளை வச்சு செமையாக விளாடணும். அதான் ஃப்யூச்சரில் வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ நல்ல பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. பாலிடிக்ஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு டீமை கையில் கொடுத்தா பார்க்குறவங்களும் நல்லாயிருக்கும், மேட்ச்சு செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.